முதல் சிவன் கோயில் வந்துட்டு உத்தரகோசம் மங்கை வந்து உருவாக்கப்பட்டது தமிழர்களால், அதுவும் பாண்டிய மரபு மரபினர்களால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு வந்து வரலாறு இருக்கு. அந்த வரலாறு அடிப்படையில் நீங்கள் பார்க்கும்போது அடுத்தடுத்த சிவாலயங்களும் சரிதான், மற்ற கோயில்களும் சரிதான். இப்போ கோயம்புத்தூர் எடுத்தீங்கன்னா பட்டீஸ்வரம் கோயில் இருக்கு. அந்த கோயிலில் வந்து பொன்னேர் பூட்டுதல் அப்படிங்கிற ஒரு வழ- வழக்க முறையும் இருக்குது. இப்போ அதெல்லாம் வந்து யாருக்காக யார் செஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் செஞ்சிருக்காங்க. அப்ப அந்த பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்க செஞ்சிருக்காங்க போது சாமியை வந்து நீங்க பொதுவா வந்து எல்லாரும் கும்பிடும்போது அப்ப அந்த பள்ளர்கள் மட்டும் நீங்க வந்து எஸ்சிங்கிற ஒரு ஒரு அடைப்புல வந்து நீங்க அடைக்கும் போது அப்ப சாமியும் அந்த இதுல எஸ்சி தானே? ஏன்னா அவங்களுடைய முன்னோர்கள் தானே தெய்வம் அது. அதை நீங்க எப்படி வந்து உளவியல் ரீதியா நீங்க எதை மாத்த வர்றீங்க இதுல அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பொன்னேர் பூட்டுதல் விழா விழாவில் மல்லராவோ மலத்தியாவோ வர்றது சிவன் பார்வதி தான். நாட்டு நடவு நடுறாங்க, நட்டதுக்கு அப்புறம் தான் சிவன் பார்வதி தெய்வம்னு தெரியுது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க மல்லராவும் மலத்தியாவும் தான் இருக்கு இருந்திருக்காங்க. இது வந்து உலகளாவிய ஐதீகம். இதெல்லாம் வரும்போது இதுக்கு அப்பாற்பட்டு நீங்க வந்து நிறைய ஊர்களில் வந்து கும்பாபிஷேகம் வைக்கிறீங்க, இல்லை மற்ற அஹ், முருகனுக்கு வந்து மாலை போட்டு போறீங்க, இல்லை ஐயப்பனுக்கு வந்து மாலை போட்டு போறீங்க. இதெல்லாம் போகும்போது பால் குடம் எடுக்கிறீங்க, மற்ற இந்த இருமுடி கட்டிட்டு போறீங்க. இப்படி வந்து ஐயப்பன் முருகனை வந்து நீங்களாம் வந்து வழிபடும் வழிபட்டு முறையில வழிபடுறீங்க. வழிபடும் போது அந்த முருகன் ஐயப்பன் இவங்க அஹ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான், அவங்களுடைய முன்னோர்கள் தான். அப்ப நீங்க அவங்கள வந்து வழிபடும் போது நீங்க அவங்க உயர்ந்த சாதியா நீங்க நினைச்சு பண்றீங்கன்னா அப்ப அந்த பள்ளர்கள் மட்டும் நீங்க எப்படி எஸ்சிங்கிற ஒரு அடைப்புக்குறியில நீங்க வந்து கொண்டு வர முடியும்? இதுல பொதுமக்கள் வந்து ஆஹ், அதிகமா வந்து புரிஞ்சுக்கணும் அதை வந்துட்டு இந்த விஷயத்தை. இப்ப வழக்கமா வந்து ஒரு குடும்பத்துல வந்து எல்லாமே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சில நல்லது கெட்டதல் நடக்கும். அந்த நல்லது கெட்டது நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் பார்க்கறதோ இல்லை ஒரு ஜோசிய ஜோதிடம் பார்க்கறதோ இது மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. அப்படி அந்த பண்ற விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் சரியில்லை, இல்லை இத்தனை மாதங்களுக்கு சரியில்லை அப்படின்னு வந்து ஒரு வள்ளுவரோ இல்லை ஒரு ஜோசியம் பார்க்குறவங்களோ சொல்றாங்க அப்படின்னா, கணிச்சு ஜாதகம் பார்க்குறவங்க கணிச்சு சொல்ல சொல்லும்போது அவங்க கடைசியா என்ன வந்து ஒரு பரிகாரம் செய்ய சொல்லுவாங்க அப்படின்னா, விநாயகர் வந்து ஒரு மண்டலம் வந்து விளக்கு போடுங்க, அவங்களுக்கு சிறப்பு பரிகாரம் செய்யுங்க, அப்ப அது நிவர்த்தி ஆகும் அப்படின்னு. அப்ப அந்த விநாயகர் யாரு? அந்த விநாயகரும் தேவேந்திர வேளாளருடைய மூத்த குடியான காஸ்மிக் பவருடைய இந்திரன் தான் அந்த விநாயகர். அதை வந்து உருவ அவருடைய யானை வாகனத்தை விநாயகரா மாத்திட்டாங்க, சரிங்களா? அந்த காஸ்மிக் பவருக்கு சொந்தக்காரரே இந்திரன் தான். அந்த இந்திரன் யாரு? தேவர்களெல்லாம் அரசன். தேவர்களெல்லாம் அரசனா இருந்த ஒரு இந்திரன் தேவேந்திர வேளாளர் மக்களுடைய முப்பாட்டன். அந்த முப்பாட்டன் வந்து கடவுளா எல்லா தேவர்களுக்கும் அரசனா இருந்த ஒரு கடவுள் வந்து அந்த வழியில வந்த சமூகம் வந்து எஸ்சிங்கிற ஒரு அழைப்புக்குறியில நீங்க கொண்டு வரும்போது அப்ப அந்த கடவுளையும் நீங்க வந்து எஸ்சிங்கிற முத்திரை குத்த வர்றீங்களா? அப்ப அவரு எஸ்சியா அவரு வந்து எஸ்சி முத்திரையில குத்துறீங்கன்னா அப்ப வந்து எங்களையும் அந்த எஸ்சி முத்திரையில நீங்க வச்சிருப்பீங்களா? அது எப்படி சாத்தியக்கூறாகும் உங்களுக்கு? இது சாத்தியமே இல்லைல்ல. அப்ப நீங்க என்னை சொல்றப்ப வந்து நீ முட்டாள் தானே, நீ என்கிட்ட பேசுற, நீ என்னை வந்து எஸ்சின்னு அடைப்புக்குறியில வச்சிருக்க, நீ முட்டாள் தானே. அப்ப உன்னுடைய சுயநலத்துக்காக என்னை வந்து எஸ்சிங்கிற ஒரு அடைப்புக்குறியில நீ வச்சிருக்கல. இப்ப அப்ப உன்னுடைய அந்த அதிகார திமிர் வந்து எந்த அளவுக்கு இருக்கு பத்தியா? அப்ப இதுல இருந்து உன்னோட அதிகாரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமா எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிய வருது இல்ல. ஏன்னா இவ்வளவு நாள் விழிப்புணர்வு இல்லாம இருந்தாங்க, இனிமே விழிப்புணர்வா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ வந்து ஒவ்வொரு கோயிலா வந்து குடமுழுக்கு செய்யறங்கிற பேர்ல ஒவ்வொரு கல்வெட்டுகளா நீயே வந்து உனக்கு சாதகமான சூழலை வந்து உருவாக்குறது அந்த கல்வெட்டுகளை வந்து செதுக்கி இப்ப புதுசு புதுசா வைக்கிற. அதே மாதிரி கோயிலுடைய கட்டடங்கள் எல்லாத்தையுமே வந்து புதுப்பிக்கிற பேர்ல அதோட உங்களுடைய தேவையில்லாத வரலாறுகளை வந்து திணிக்கிறீங்க. அதுல இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய வன்மம் உலகத்திலேயோ இந்த பிரபஞ்சத்திலேயோ இருக்கிறதுக்கான வாய்ப்பை இந்த இயற்கை கண்டிப்பா விடாது. இதை நீங்க வந்து எழுதி வச்சீங்கன்னா, நான் நீங்க சொல்ற இந்த வீடியோல நீங்க கண்டிப்பா எழுதி வச்சீங்க. இந்த மக்களை நீங்க இதுக்கு மேலேயும் வந்து வீழ்த்தணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த இயற்கை உங்களை விடாது. கண்டிப்பா நோட் பண்ணி வச்சுங்க.